அதிமுகவை சேர்ந்த திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக தற்பொழுது இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, தொடர்ந்து முதலமைச்சர் ஜெயலலிதா அவனுடைய உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதாகவும் அவருக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த சிகிச்சைகள் எல்லாம் தொடர்ந்து பலனளித்துக் கொண்டிருப்பதாகவும் நமக்கு அதிமுகவை சேர்ந்த வட்டார தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று நீங்க நள்ளிரவுல நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த அந்த தொலைபேசி வாயிலான பேட்டியில் கூட கண்டிப்பாக முதலமைச்சர் பிரார்த்தனைகளின் மூலமாக நிச்சயமாக குணமடைவார் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை சொல்லியிருந்தீங்க. தற்போது அது பலித்துக் கொண்டிருக்கிறது. தங்களுக்கு தங்களுக்கு தங்களுடைய கருத்துக்கள்.
அதாவது நேற்று நேற்று அம்மா அவர்களுக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது.
ம் ஐயா, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க.
அம்மாவுக்கு நேற்று திடீரென்று உடல் நலம் சீர்கெட்டு மாரடைப்புக்கு மாரடைப்பு வந்தது.
ம்.
அதனாலே நேற்று முழுவதும் மிகுந்த கவலையும் துயரத்திற்கும் நாங்கள் ஆளானோம். மும்பையிலிருந்து கவர்னர் தமிழகத்திற்கு வந்துவிட்டார் என்ற செய்தி வந்தது. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் அம்மாவிற்கு நலம் பெறுவதற்காக பிரார்த்திப்பதாக சொன்னார்கள். தமிழகம் முழுவதும் இரவில் மழை என்றும் பார்க்காமல் மக்கள் அம்மாவுக்காக செய்த பிரார்த்தனை பலித்திருப்பதாக நான் கருதுகிறேன். இதயத்தில் ஏற்பட்டிருக்கிற அடைப்பை நீக்குவதற்கான சிகிச்சை ஆன்ஜியோ கொடுக்கப்பட்டு அம்மா அவர்கள் மருத்துவர்களினுடைய தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார் என்று மருத்துவமனையிலிருந்து தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நேற்று ஏற்பட்ட அதிர்ச்சி இருந்து மெல்ல மெல்ல தமிழகமும் மீண்டு வருகிறது, நாங்களும் மீண்டு வருகிறோம். கோடிக்கணக்கான மக்களினுடைய பிரார்த்தனையும் அவர்களுடைய வழிபாடும் அவர்களுடைய எண்ணமும் அம்மாவை ஈடேற்றும் கரை சேர்க்கும் என்று நம்புகிறோம். அம்மா ஆபத்தான கட்டத்திலிருந்து தாண்டி விட்டார். அம்மா விரைந்து நலம் பெறுவதற்கு எல்லோரும் பிரார்த்திப்போமாக.